வணக்கம். வேகமாக உடல் எடை குறைய டிப்ஸ். நெல்லிக்காயை கொட்டை நீக்கி சுத்தம் செய்து சாறு எடுத்து அதனுடன் சிறிது இஞ்சி சாறு கலந்து தினமும் காலையில் குடித்து வந்தால் கொழுப்பு குறையும். பாதாம் பவுடரை எடுத்து சிறிது தேன் கலந்து காலையில் சாப்பாட்டிற்கு பிறகு சாப்பிட்டு வந்தால் உடல் எடை குறையும். சோம்பு. சோம்பை தண்ணீரில் போட்டு காய்ச்சி அடிக்கடி தினமும் குடித்து வந்தால் உடல் எடை குறையும். திரிபலா. திரிபலா சூரணத்தை வெந்நீரில் கலந்து காலையில் குடித்தால் எடை குறையும். இரண்டு டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தை நீரில் போட்டு இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் அந்த நீரை கொதிக்க வைத்து வடிகட்டி அதில் சிறிது எலுமிச்சை சாறை பிழிந்து இரண்டு வாரத்திற்கு தினமும் காலையில் குடித்து வர விரைவில் உடல் எடை குறை குறைந்திருப்பதை காணலாம். ஜீரக பொடியை நீரில் சேர்த்து அதோடு தேன் கலந்து தினமும் குடித்து வருவதன் மூலமும் உடலில் உள்ள கொழுப்புக்களை கரைத்து உடல் எடையை குறைக்கலாம். ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸில் சிறிதளவு தேன் கலந்து சாப்பிட்டு வர எலுமிச்சையில் உள்ள அமிலங்கள் உடலில் மெட்டபாலிசத்தை தூண்டி உடல் எடையை குறையச் செய்யும். ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸில் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வர வேண்டும். இதை குடித்து ஒரு மணி நேரம் கழித்துதான் வேறு எந்த உணவையும் உண்ணுதல் வேண்டும். இது கொழுப்பு செல்களை கரைக்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.